கோவை மாவட்டத்தில் ஒரே நாளில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் கடன் உதவி வழங்கப்பட்ட நிலையில் இதன் மூலம் தங்களது வாழ்வாதாரம் மேலும் மேம்பட உதவியாக இருக்கும் என பயனாளிகள் அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் கோவை மாவட்டத்தில் மட்டும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தொள்ளாயிரத்து இருபத்து நான்கு கோடி ரூபாய் கடன் உதவி வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஊரக பகுதிகளைச் சேர்ந்த நூற்று ஐம்பத்து நான்கு குழுக்களுக்கு பதிமூன்று கோடியே நாற்பத்தைந்து லட்சம் ரூபாயும், நகர்ப்புற பகுதிகளில் உள்ள நானூற்று நாற்பத்தைந்து மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு முப்பத்து மூன்று கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ரூபாயும் கடன் உதவி வழங்கப்பட்டது. இதற்கான காசோலையை மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் வழங்கினார். தமிழ்நாடு அரசின் இந்த நடவடிக்கையால் தங்களது வாழ்வாதாரம் மேலும் மேம்படும் என மகளிர் சுய உதவி குழுவினர் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர்.
எங்களுக்கு வந்து இருபது லட்ச ரூபா லோன் கொடுத்தாங்க. அது வந்து எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா கிடச்சிதுங்க. நாங்கள் இதில் வச்சு நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஒருத்தர் பூ வியாபாரம் பண்ணுறோம், ஒருத்தர் வந்து ஒன் கிராம் கோல்டு அது பண்ணிகிட்டு இருக்காங்க, துணி வியாபாரம் பண்ணுறோம். நிறைய பிஸ்னஸ் நாங்கள் பத்து பேர் பண்ணிகிட்டு இருக்கோங்க. சமைச்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு வந்து முதல்வரோட திட்டத்தில் கீழே எங்களுக்கு கிடச்சதுனால ரொம்ப சந்தோஷங்க சார். எங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப பெரும் உதவியாக இருக்குங்க சார் இது.
இப்போ பதினஞ்சு லட்சம் எங்களுக்கு லோன் கொடுத்துருக்காங்க. நாங்கள் எதிர்பார்த்தா பத்து பதினொன்று தான் வரும்ன்ட்டு பதினஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப thanks. அது இல்லாமல் இந்த பதினஞ்சு லட்சத்தை நாங்கள் பதினோரு பேராக ஷேர் பண்ணி பாகம் பிரித்து வச்சுக்குவோம். பிரித்து வச்சுட்டு அதுலேருந்து நாங்கள் என்ன பண்ண முடியும், கூட்டமைப்பு மூலமாக என்ன பண்ண முடியும், ஃப்ரீ கோர்சஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அது மூலமாக இப்போ டீமாக எந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
மொத்தம் ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது குழுக்களுக்கு வழங்கப்பட்ட இந்த கடன் உதவி மூலம் ஆறாயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து பெண்கள் பலனடைய உள்ளனர். தையலகம், உணவகம், பூக்கடை, ஆடு, மாடு மற்றும் கோழி வளர்ப்பது உள்ளிட்ட சுய தொழில்களில் ஈடுபட உள்ளதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.